முள்ளுக்குள்ள போட்ட வித முட்டி முட்டி முளைச்சு விடாதா?
இண்டி, இங்க பாரு, அவனை பார்க்க எவ்வளவு பேர் வந்திருக்காங்க. ஆமா, எல்லாம் உன்னை பார்க்க தான் வந்திருக்காங்க. எல்லாருக்கும் ஹாய் சொல்றியா? ஹாய். சரி, நம்ம இங்க எதுக்கு வந்திருக்கோம் தெரியுமா? இன்னைக்கு இந்த கூட்டத்துல இருக்க ஒரு பாப்பாக்கு பர்த்டே, யாருன்னு கண்டுபிடி. அதோ பாரு அங்க. அந்த பாப்பா பேர் என்ன தெரியுமா? ஜான்வி பாப்பா. அதோ பாரு, அங்க இருக்காங்க பாரு. ஹாய் சொல்றியா உங்களுக்கு? ஹாய்.
ஹாய் ஜான்வி.
சரி, இப்ப நம்ம இங்க என்ன பண்ண போறோம் தெரியுமா? நம்ம இங்க பொம்மலாட்டம் பண்ண போறோம். சரி, பொம்மலாட்டத்துக்குள்ள போலாமா? அனைவருக்கும் வணக்கம். இப்ப நம்ம பண்ண போற பொம்மலாட்டத்தோட தலைப்பு என்னன்னா, சுயநலமாகும் சுற்றுச்சூழல். உலகம் வெப்பமடைதல் நிலையை கடந்து இப்ப உலகளாவிய கொதிநிலைக்கு மாறிக்கிட்டே இருக்கு. இதுக்கு முழு முதற் காரணம் யார் தெரியுமா? மனிதர்களாகிய நம்ம தான். நம்ம சுயநலம் மிக்க வாழ்க்கை முறைதான். எப்படி நம்ம இதுக்கு முழு பொறுப்பு என்பதை சுருக்கமாக சொல்வதே இந்த பொம்மலாட்டத்தின் நோக்கம். காட்சி ஒன்று. என்ன நண்பர்களே, எல்லாரும் ஏன் இவ்வளவு சோகமா இருக்கீங்க?
நீ என்னப்பா, நீ போய் மேல போய் உட்காந்து. நாங்க தானே இந்த மனுஷங்கிட்ட மாட்டி நான் உசுக்கிறோம்.
ஏன் இப்படி சொல்ற? என்னாச்சு?
மலையும் சார்ந்த அப்படின்னு எனக்கு குறிஞ்சி பேரை வச்சுட்டு வெயில் காலத்துல கொஞ்சம் சுகமா இருக்கட்டும்னு இடம் கொடுத்தா என் உடம்ப சொரிஞ்சு சொரிஞ்சு ரோடு போட்டுக்கிறாங்க. அது மட்டுமா, இன்னொரு பக்கம் வெடிகுண்டு வச்சு என் உடம்ப செதைச்சி அந்த கல்லை வீடு கட்ட எடுத்துக்கிறாங்க. அங்க பாருங்க, பேருக்கு தான் மேற்கு தொடர்ச்சி மலை, நாய் கடிச்சு போட்ட போற மாதிரி என்ன ஆக்கிட்டாங்க.
முல்ல, உனக்கு என்னம்மா, உனக்கு என்ன ஆச்சு? உன்னதான் குறுங்காடு பெருங்காடுன்னு வளர்க்குறாங்க. அது மட்டுமா, யார் வீட்டுல விசேஷம்னா உன்னோட குழந்தைகளை தான் எல்லாருக்கும் கொடுத்து அனுப்புறாங்க. நீ வளர்ந்துகிட்டே தானே இருக்க.
அட நீ வேற நண்பா, அது போல தந்து என்னோட அத்தனை பசங்க செத்து போனதான் மிச்சம். கூட்ட கூட்டமா காடுகளா வாழ்ந்து எத்தனை எத்தனை உயிர்களுக்கு உதவியா பாதுகாப்பா இருந்தோம். எங்களை நெருப்பு வச்சு அழிச்சு போட்டு பேப்பர் செய்கிறோம், மர சாமான்கள் செய்கிறோம்னு எங்களை தணிக்க வெட்டிக்கிட்டே இருந்தா நாங்கள் என்னதான் பண்றது?
மருதம், உனக்கு என்னம்மா? நீ இல்லைன்னா இந்த மண்ணுல மனிதர்கள் உண்ண உணவே இல்லாம போயிடுவாங்க. நீ ராணி மாதிரி தானே இருக்க.
அட நீங்க வேற நண்பா, என்னை வச்சு செய்யறாங்க. நம்ம குறிஞ்சி அக்கா, முல்ல தங்கச்சி இவங்கெல்லாம் கவனிச்சாதானே நானும் நல்லா இருக்கிறதுக்கு. இவங்களை செதைச்சாங்க, நானும் செதைச்சிட்டேன்.
ஏன் அழுவுற, என்னாச்சு?
வயலும் வயல் சார்ந்த பகுதியும்னு எனக்கு பேரை வச்சுட்டு என்னை ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க.
சரி, அப்புறம் என்ன?
சீக்கிரமா நான் வளையணும், எதோ ஏதோ மருந்தை ஊத்துறாங்க, பக்கத்துலயே ஃபேக்டரி எல்லாம் வைக்கிறாங்க. நம்ம நெய்தல் அண்ணன், பாலை அக்கா இவங்களாம் கரெக்டா நல்லா இருந்தா தானே நானும் நல்லா இருக்கிறது. இவங்களையும் கவனிக்கிறது இல்லை மனிதர்கள், அதனால என்னையும் கவனிக்க மாட்டாங்க. பாலை அக்காலாம் ரொம்ப பாவம், அவங்க கதையை போய் கேட்போம் நம்ம.
அடப்பாவுமே, நான் கூட நான் தான் அதிகமா என்னுடைய ஒளியை கொடுத்து உங்களை செதுச்சுட்டோமோன்னு நினைச்சேன்.
அவங்க கதையை கேட்கறதுக்கு முன்னாடி இந்த மனிதர்கள் பேசுறதை கேட்போம் நம்ம.
காட்சி 2. மறுநாள் சூரியனின் நண்பர்கள் அனைவரும் சந்திப்பதற்கு முன் மனிதர்கள் உரையாடுவதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அதை நாமும் கேட்போமா?
எப்பா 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 எப்பா, என்ன வெயிலு என்ன வெயிலு. அதுக்கு தான் சொன்னேன் ஒரு ஏசியை வாங்கி போடுங்கன்னு. சொன்னாதானே.
என்ன வள்ளி, பாம்பு ஏதோ வந்துருச்சு போல, உசு உசுன்னு சவுண்டு கேக்குது.
அடியே திலகா, அது நான் தாண்டி. மழை வந்தா வெள்ளக்காடா ஆகுது, இல்லைன்னா வெயில் அடிக்குது, உடம்பெல்லாம் புண்ணா போகுது.
ஏன் புண்ணா போவாது? சொன்னா கேட்டாதானே. வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற மரத்தெல்லாம் வெட்டிட்டு இப்ப பெருசா கட்டினா இப்ப காத்து இல்லைன்னு புலம்புற.
டே ஏய், கரண்ட்டும் இல்ல இன்வெர்ட்டும் இல்ல, அதான் புழுக்கமா இருந்தது. உடனே வந்துருவாளே இயற்கை ஆர்வலர் பூ உலகின் நண்பர்கள்னு.
நீ சொன்னாலும் சொல்லலனாலும் இந்த பூ உலகுக்கு நாங்க நண்பன் தாண்டி. பட்டாலும் திருந்த மாட்டேன்னு சொன்னா உன்னை என்னதான் பண்றது?
மனுஷங்க வாழ்றதுக்கு இடமே இல்லை. ஏதோ எங்களால முடிஞ்சது ஒரு மொட்டை மாடியில ஒரு குட்டி தோட்டத்தை போட்டு வளர்த்துனுக்குறோம். அது போதாதா?
அம்மா தாயே, உங்களுக்கு இப்படி சொன்னாலாம் புரியாது, பட்டாதான் தெரியும்.
காட்சி 3. புயலும் மழையும் சேர்ந்தாச்சு. வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. பல நீர்த்தடங்களில் கட்டப்பட்ட வீடுகள் அடித்து செல்லப்பட்டன. 4 நாட்களாக சூரியனே வரவில்லை. அப்பொழுது நெய்தல், பாலை ஆகிய மூவரும் என்ன பேசிக்கிட்டாங்கன்னு இந்த காட்சியில் பார்ப்போம். அடே, கடலும் கடல் சார்ந்த பகுதியும் நெய்தல் அப்படின்னு பேர் வச்சா இந்த மக்களையே நெய்ய புடையிறியே, சரியா? பாவண்டா அவங்க.
ஐயோ அண்ணன், நான் என்ன பண்றது? முன்னாலெல்லாம் அந்தந்த பருவத்துல காத்து வீசும், அது நம்ம கதிர்கள் மேல பட்டு மழையா வரும். மரம் வெட்டினாங்க, காற்று தடுமாறுச்சு. மலையை வெட்டினாங்க, மழை தடுமாறுச்சு. காற்று போற வழியே தெரியாம மலையை கடந்து போய் மழை வருது.
என்னடா சொல்ற?
உங்களோட கதிர்வீச்சுகள் வளிமண்டலத்துல இருக்க கதிர்வீச்சுகள் தானே குறைக்கிறது. மேலும் மேகங்கள் அந்தந்த பருவத்துல கரெக்டா வந்தா எல்லாம் சரியா நடக்கும்.
அடப்பாவமே, அடுத்து எனக்கு குறி வைப்பாங்க போலயே. நான் இந்த மனுஷன் கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும். சரி, பாலைவன பகுதி அப்படியே தானே இருக்கு?
யார் சொன்னா? பனிமலைகள் உருகி பாலை நிலங்கள் மாறி போச்சு. செழிப்பான நிலங்கள் பாலை நிலங்கள் மாரி மாறி இருக்கு. பருவநிலை மாற்றம் அப்படி சொல்லி பழிய நம்ம மேலதானே போடுறாங்க. நம்ம என்ன பண்ண முடியும்னா?
ஓ, அந்த மக்களுக்கு காலநிலை மாற்றம் பருவநிலை மாற்றம் அப்படின்னா என்னன்னே வித்தியாசம் தெரியல போல. விழிப்புணர்வும் இல்லை. அவங்க அதை ஏதோ யாரோ செய்யட்டும், நமக்கு என்னன்னு நினைக்கிறாங்க. எந்த ஒரு மாற்றமும் தனக்குள்ள இருந்து வந்தாதான் சரியான தீர்வு கிடைக்கும். அது புரியுற வரைக்கும் அந்த கஷ்டத்தை அவங்க அனுபவிச்சுதான் ஆகணும். ஆனாலும் 4 நாளா என்னால அவங்கள பார்க்காம இருக்க முடியல. நான் கொஞ்சம் எட்டி பார்த்துட்டு வரேன். என்ன மக்களே, புரிஞ்சுதா? எந்த ஒரு மாற்றமும் நம்ம கிட்ட இருந்து தொடங்குனாதான் வெற்றி பெறும். இன்னைக்கு பூமி வெப்பமாதல் நிலையை கடந்து மாறி இப்ப பூமி கொதி நிலைக்கு வந்துருச்சு. நம்ம நம்ம வாழ்வியலை சரியா புரிஞ்சு வாழ்ந்தா இதுல இருந்து தப்பிக்கலாம். என்ன, நீங்களா தயாரா?
தயார்.
தயார்.
Thank you.
நன்றி, நன்றி.
அவங்களோட கைத்தட்டி வாழ்த்து தெரிவிச்சுக்கலாமா?